அனைவருக்கும் வணக்கம். மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி மழை பொழிவு பகுதியாகவும் கிழக்கு பகுதி மழை மறைவு பகுதியாகவும் இருந்துட்டு வருது. அப்படி மேற்கு பகுதியில பெய்யக்கூடிய மழை நீர் வீணாக அரபிக்கடலில் கலப்பதும், கிழக்கு பகுதியில் உள்ள தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள் எல்லாம் குடிநீருக்கு கூட தட்டுப்பாடாக வறட்சியான மாவட்டங்களாக இருந்திருக்கு. அப்போ மேற்கு பகுதியில வீணாகக்கூடிய மழை நீரை திருப்பி இந்த கிழக்கு பகுதியில விட்டா மக்கள் குடிநீருக்கும் வேளாண்மை செய்யறதுக்கும் ரொம்ப சுலபமா போயிரும் அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் அந்த முல்லை பெரியாறு அணை. இந்த வரலாறு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நாற்பது ஆண்டு காலமாக கேரளா இந்த அணை வலுவில்லாம இருக்கு, அணை உடைந்து விடும், அணை உடைந்து விட்டால் இடுக்கி மாவட்டம் முழுவதும் அழிந்து விடும்ங்கிற பொய் பரப்புரையை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு எதிராக தமிழ்நாடும் அணை வலுவாதான் இருக்கு, அப்படியெல்லாம் உடையாது அப்படிங்கிற எதிர்வாதத்தையும் வச்சுட்டு இந்த வழக்கு இரு மாநிலங்களுக்கு உண்டான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. இறுதியாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு அளிச்சாங்க. அதுல வந்து அணை வலுவாக தான் இருக்கு. இப்ப நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி தேக்கி தேக்கி வைத்திருக்கிற நீரை நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தேக்கி வைக்கலாம். அப்புறம் பேபி அணை கட்டி முடித்த பிறகு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரை நீரை தேக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க தீர்ப்பு. இப்போ என்னன்னா, இந்த எம்புரான்கிற ஒரு மலையாள படத்துல ஒரு துணை கதை வருது. அதுல வந்து முல்லை பெரியாறு அணை உடஞ்சிரும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பொய் பரப்புரைகளை இந்த படக்குழுவினர் பண்ணியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கூட மதிக்காமல் அதை அவமதிப்பது போல படத்துல காட்சிகள் வச்சதும், ஒவ்வொரு முறையும் இந்த பிருத்திவிராஜ்ங்கிற நடிகர் குறிப்பாக தமிழர்கள் மீதான வன்மத்தை கக்கிக்கொண்டே இருப்பார். ஏற்கனவே முல்லை பெரியார் விவகாரத்துல பெரிய பிரச்சனையாச்சு. இப்படி சினிமாவுல வந்து இவர்கள் தப்பான பொய்யான பரப்புரை மேற்கொண்டு காட்சிகள் வைப்பதால் இரண்டு மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறாங்க. முக்கியமாக இவர்களோட திரைப்படம் மலையாள மக்கள் மத்தியில பரபரப்பாக பேசப்படணும், நல்லா ஓடணும், நல்லா காசு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படக்குழுவினர் இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்க. இது எவ்வளவு அயோக்கியத்தனம். நடிகர்கள் முதல்ல இந்த மாதிரி சென்சிட்டிவான இஷ்யூஸ்ல தலையிடக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் ஒரு வலுவான தீர்ப்பை வழங்கணும் முதல்ல. அதே இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ் நடிகர்கள் நடிகைகள் ஒருவர் கூட எப்படி நீங்க அந்த படத்துல அந்த காட்சியை வைக்கலாம், இது ரொம்ப தவறு, நீங்க பத்து லட்சம் மக்களின் விவசாயத்தையும் ஒரு கோடி பேருக்கு மேல குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாரை அணை உடைஞ்சிரும்னு சொல்லி பொய் பரப்புரை செய்யறீங்க, எங்கள் தமிழ் மக்கள் விரோதமாக நீங்க நடந்துக்கிறீங்கன்னு ஏதாவது ஒரு தமிழ் நடிகர் நடிகையோ பேசியிருக்கிறாங்களா? கண்டிப்பா இங்க பேச மாட்டாங்க. ஏன்னா எத்தனையோ தமிழர் நல பிரச்சனையில, தமிழர் உரிமை பறிப்பு பிரச்சனையில கூட இந்த தமிழ் நடிகர்கள் நடிகைகள் யாருமே பேசினதில்லை. கேரளாவது வந்து அவ்வளவு கழிவுகளை கொண்டு வந்து எல்லை மாவட்டங்கள்ல கொட்டுறாங்க, நாய்களை கொண்டு வந்து இந்த மா எல்லையில விட்டுட்டு போறாங்க. அப்படி இருக்க இந்த கேரள நடிகர்களுக்கு இருக்கிற ஒரு உணர்வு, அவர்கள் இனம் சார்ந்த உணர்வு தமிழ் நடிகருக்கு இன்னைக்கும் இல்லை, என்னைக்குமே இருந்ததில்லை.
நடிகர்களை விடுங்க, அரசியல்வாதிகள் இரு பெரும் திராவிட கட்சிகள்னு மார்த்தட்டிக்கிறாங்கல்ல, இந்த திராவிட கட்சிகள் ஒரு எதிர்ப்பை கூட தெரிவிக்கவில்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் நாங்கெல்லாம் திராவிடர்கள் திராவிடர்கள் சொல்றாங்களே, சரி, ஒரு திராவிடரான கேரளாக்காரங்க திராவிடரான தமிழர்களுக்கு எப்படி இப்படி துரோகம் செய்ய முடியும்? தமிழர் ஒரு திராவிடரான மலையாளிகள் எப்படி திராவிடரான தமிழர்களுக்கு இந்த மாதிரி அணை உடஞ்சிரும் பொய் பரப்புரை செய்ய முடியும்? அதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பாக்குறீங்களா இல்லையா? வெறும் திராவிடர்கள் நாங்கெல்லாம் திராவிடர்கள்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய மாற்று மொழியினர் ஓட்டை எல்லாம் வாங்கி கொள்ளவும் தமிழர்களை ஏமாத்தி ஓட்டு பிச்சை எடுக்கவும் தான் இந்த திராவிடம் இவர்களுக்கு உதவுது. இப்ப ஒரு அறிக்கை விட்டிருக்காரு நேத்து முதலமைச்சர், இந்த எம்புரான் படத்துல வந்து சர்ச்சைக்குரிய காட்சிகளை எல்லாம் நீக்கிட்டு முல்லை பெரியார் சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீக்கிட்டு தமிழ்நாட்டுல திரையிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ கேரளாவுல முல்லை பெரியாறு உடஞ்சிரும்னு சொல்லி அந்த காட்சி ஒளிபரப்பலாமா? உலகம் முழுவதும் முல்லை பெரியாறு அணை வலுவில்லாம இருக்கு உடஞ்சிரும்னு சொல்ற காட்சிகளை ஒளி ஒளிபரப்பலாமா? அதுக்கு நீங்க ஆதரவா இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல மட்டும் ஒளிபரப்பாம தமிழர்களை ஏமாற்றி அந்த படத்திற்கு வருமானம் வரணும். ஆனா உலகம் முழுவதும் முல்லை பெரியாறு உடஞ்சிரும் உடஞ்சிரும்னு பொய் பரப்புரை நடக்கணும். இதுதானே நீங்க எதிர்பார்க்கறீங்க? அது எப்படி இந்த படம் எங்கேயுமே இந்த முல்லை பெரியாறு சம்பந்தமான காட்சிகளை ஓடக்கூடாது, இந்த படம் இனிமேல் தமிழ்நாட்டில் ஓடக்கூடாது, நாங்கள் தடை செய்கிறோம்னு சொல்றதுக்கான தெம்பும் திராணியும் இந்த முதலமைச்சருக்கு ஏன் இல்லை? ஏன்னா தமிழ் என்கிற உணர்வு இல்லை. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் தமிழர் நலனுக்காகவும் தமிழன் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறானோ ஒடுக்கப்படுகிறானோ தமிழர் உரிமை எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அதற்கெல்லாம் களத்துல நின்று போராடி இருக்கு. அன்னைக்கெல்லாம் நீங்க தமிழன் எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்லாம் கேட்டீங்க. நீங்க பாசிஸ்ட், நீங்க ரேசிஸ்ட், நீங்க சாவனிஸ்ட்னு சொன்னீங்க. இன்னைக்கு எல்லா தமிழர் உரிமைகளையும் பறி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க. எந்த யார் வேணாலும் வந்து தமிழர் மேல என்ன வேணாலும் சொல்லலாம், தமிழர் உரிமைகளை போடுங்களா, என்ன வேணாலும் பண்ணலாம். திறந்த வீடு மாதிரி இந்த தமிழ்நாடு ஆயிடுச்சு. இதையெல்லாம் மக்கள் கவனத்தில் கொள்ளணும். எந்த நடிகரும் மக்கள் நலனுக்காக ஐந்து மாவட்ட மக்கள் நலனுக்காக எந்த நடிகரும் குரல் கொடுக்கல. அப்புறம் ஏன் நடிகர் பின்னாடி போறீங்க? நடிகர் எதற்கு தலைவனாக வரணும்னு நினைக்கிறீங்க? எந்த தலைவன் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடுறோனோ அந்த தலைவன் பின்னாடி நில்லுங்க. அதுதான் தமிழராகிய நாம் செய்யக்கூடிய அறம். தமிழ் இளைஞர்கள் சிந்திச்சு பாருங்க. ஐந்து மாவட்டத்துல இருக்கிற தமிழ் இளைஞர்கள், இந்த முல்லை பெரியார் இல்லைன்னா நம்மளுக்கு குடிநீர் கூட கிடைக்காது, அப்படி வறட்சியான மாவட்டங்கள். அதற்காக யார் பேசுறா, அதற்காக யார் போராடுறான்னு சொல்லி அவங்க பின்னாடி நில்லுங்க. அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய அறம். சிந்திச்சு பாருங்க. நன்றி.